Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபத்தி ஆறாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய பதினாலாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய புதன்கிழமை மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான புதன்கிழமை அப்படின்னு பார்க்குறீங்களா? நாளைய புதன்கிழமை சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய சிவராத்திரி மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி, மாசி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய சிவராத்திரி. இந்த சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நிறைய சிவன் கோவில்களில் ரொம்ப சிறப்பான பூஜைகள்லாம் நடைபெறும். அனைத்து சிவன் கோவில்கள்லையுமே ஆக்சுவலி பூஜையானது நடைபெறும். விடிய விடிய கண் விழித்து சிவன் கோவில்களில் நான்கு கால பூஜைகள் நடைபெறும். இந்த மகா சிவராத்திரியில் விரதம் இருக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக சொல்லப்படுது. மற்ற மாதங்களில் சிவராத்திரி வரும், ஆனால் மற்ற மாதங்களில் இந்த மாதிரி பூஜைகள் வந்து பெருசாக செய்யப்படாது. ஆனால் மாசி மாதத்தில் தேய்பிறை சிவராத்திரியில் மட்டும் செய்யப்படும். இந்த சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. இந்த சிவராத்திரியில் இயற்கையாகவே சக்தியானது கிரகங்களிடையே அதிகமாக மேல்நோங்கி இருக்கும். அதனால் இந்த சிவராத்திரி அன்னைக்கு நிறைய விசேஷமான பூஜைகள் செய்யப்படும். ஸோ இந்த சிவராத்திரியில் விரதம் இருக்கக்கூடிய அன்னைக்கு விரத சமையல்னு சில விஷயங்கள் வந்து இருக்குது. அதாவது இந்த நாளில் நாம் என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும், அதை எடுத்துக்கிறது எந்த அளவுக்கு நல்லது அப்படிங்கிற சில குறிப்புகளானது இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மகா சிவராத்திரி அன்று செய்யப்படக்கூடிய ஆரோக்கியமான விரத சமையல் உணவுகளை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன உணவுகள் எப்படியெல்லாம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்தியா முழுவதுமே சிவபெருமான வழிபடக்கூடிய ஒரு பண்டிகை நாளாக இந்த மகா சிவராத்திரி நாளை நாள் கொண்டாடப்படுது. சிவபெருமானுடைய ஆசியை பெற ஒரு சில பக்தர்கள்லாம் நாள் முழுவதும் விரதம் இருப்பாங்க. ஸோ இந்த நாளில் விரதம் இருக்கும் பொழுது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உணவுகளை சாப்பிடக்கூடாது. இதனால் உணவில் எளிதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜீரணமாகும். இந்த விரதத்தை கடைபிடித்தால் ஏராளமான உடல்நல நன்மைகள் நாம் பெறலாம். அதே போல் மகா சிவராத்திரி என்று செய்யப்படக்கூடிய ஆரோக்கியமான விரத ரெசிபிகள் நிறைய இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாளை நாள் விரத உணவுகள் நாம் சமைக்கும் பொழுது மேக்சிமம் உப்பு, பூண்டு, வெங்காயம் பயன்படுத்தக்கூடாது. அதை நினைவில் வைத்து கொள்ளுங்க.
உப்புக்கு பதிலாக ஒரு சிலர் கருப்பு உப்பை பயன்படுத்துவீங்க. உப்பு தவிர்க்க முடியாதவங்க நீங்கள் வந்து நாளை நாள் கருப்பு உப்பை சேர்த்து கொள்ளலாம். உப்புக்கு பதிலாக ஒரு சிலர் கருப்பு உப்பு பயன்படுத்துகிறாங்களே, அந்த கருப்பு உப்பை நாளை நாள் விரத சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், தப்பு கிடையாது. சரி வாங்க, இப்போ நாளை நாள் என்னென்ன ரெசிபி ஆரோக்கியமாக நாளை நாள் சிவராத்திரியில் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தண்டை என்று ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. பிரசித்தி பெற்ற மகா சிவராத்திரியான நாளைய பண்டிகை நாளில் தண்டை செய்வது ரொம்ப சிறப்பு. இது ஒன்றும் கிடையாது, பாலோடு குங்குமப்பூ சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். பின்பு ஒரு மிக்சியில் வந்து தோலுரித்த பாதாமு, முந்திரி, பிஸ்தா, லவங்கப்பட்டை, சோம்பு, ஏலக்காய், கருப்பு மிளகு, கசகசா, அப்புறம் பால் இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிடணும். அரைச்சா தண்டை வந்து ரெடி. குங்குமப்பூவோடு சேர்ந்து கொதித்து கொண்டிருக்கக்கூடிய பால் இருக்குல்ல, அதோடு இந்த தண்டை மசாலாவையும் சேர்த்து ஐந்து நிமிடம் கொதிக்க விடணும். இதை கொதிக்க வைத்து ஆஃப் பண்ணதுக்கு பின்னாடி குளிர்விச்சு அதுக்கப்புறம் நாம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சுவை கூடுதலாக இருக்கும். நாளைய விரத நாளில் இது கண்டிப்பாக வந்து சமைக்கிறது எடுத்துக்கிறது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரெண்டாவதாக நாளை நாள் எடுத்துக்க வேண்டிய ஐஸில் வந்து கேரட் சுரக்காய் ஐஸானது சொல்லப்பட்டிருக்கு. இதை தயாரிக்க ஒரு மிக்சியில் சுரக்காய், கேரட், இஞ்சி, புதினா இலைகள், எலுமிச்சை சாறு, தேன் இதெல்லாம் சேர்த்து அனைத்து பொருட்களும் ஒன்று சேர்கிற வகையில் நன்கு அரைத்து கொள்ளணும். இதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நாம் குடிக்கலாம். இது உடலில் உள்ள நச்சுக்களை அகற்ற உதவும். எனவே இது போன்ற ஆரோக்கியமான ஜூஸை நாளைய விரத நாட்களில் எடுத்துக்கொள்ளலாம் என்று ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாளை நாள் ரொம்ப ஃபுட்டு கிரேவிங்காக இருந்தால் ஜவ்வரிசி வைத்து கிச்சடி ரெடி பண்ணலாம். இதுக்கு வெங்காயம் பூண்டு இல்லாமல் நாம் பண்ண போகிறோம். ஸோ சிவராத்திரி விரதத்தின் போது இதை சாப்பிடுவது சிறந்தது. இதை செய்வதற்கு ஜவ்வரிசியை நாலஞ்சு மணி நேரம் வர ஊற வைத்து பின் தண்ணீரை வடித்து ஜவ்வரிசி மட்டும் தனியாக எடுத்துக்கொள்ளும். ஒரு அடிகனமான கடாயில் எண்ணெய் சேர்த்து ஏலக்காய் மற்றும் கிராம்பு சேர்த்து தாளிக்கணும். பின்பு இதனோடு நறுக்கி வைத்திருக்கக்கூடிய கேரட், பீன்ஸ் போன்ற காய்கறி கலவை சேர்த்து வேக விடணும். காய்கறிகள் வெந்ததும் மசாலா பொடிகள்லாம் சேர்த்து வதக்கணும். அதுக்கப்புறம் ஊற வைத்த ஜவ்வரிசி சேர்த்து பத்து நிமிடம் வந்து மூடி வைத்து வேக விடணும். இப்படி பண்ணால் சுவையான ஜவ்வரிசி கிச்சடி ரெடி. இது வெள்ளரிக்காய் தயிர் பச்சடியோடு சேர்ந்து சாப்பிடும்போது உடலுக்கு ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்தும். ஸோ நாளை நாள் ரொம்ப பசியாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி சாப்பிட்டு விரதம் கன்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜவ்வரிசி தோசை கூட ரெடி பண்ணலாம். ஆக்சுவலி ஜவ்வரிசியை வைத்து கிச்சடி செய்ய உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா தோசை செய்து சாப்பிட்லாம். இதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் வந்து விரதம் இருக்கக்கூடிய உங்களுக்கு தேவையான ஆற்றலை வழங்கும். இதை செய்வதற்கு அரை கப் ஜவ்வரிசியை வந்து நான்கு ஐந்து மணி நேரம் ஊற வைத்துக்குங்க. இதோடு வேக வைத்து உருளைக்கிழங்கு சேர்த்து ஒன்றாக கலந்து கொள்ளுங்க. பிறகு சிறிதளவு ஜீரகம், மிளகு பொடி மற்றும் பெருங்காயம் சேர்த்து கொள்ளுங்க. தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து மாவை வந்து அப்படியே கரைத்து கொள்ளுங்க. இதனை தோசைக்கல்லில் ஊற்றி சிறிதளவு எண்ணெய் வைத்து, அதாவது எண்ணெய் விட்டு இருபுறமும் வேக வைத்திங்கன்னா ரெடி ஆயிரும். மகா சிவராத்திரியான நாளை விரத நாட்களில் ஜவ்வரிசி தோசைகளை செய்து கூட நீங்கள் வந்து உங்கள் விரதம் வந்து இருக்கலாம். ஸோ கிச்சடி வேணாம் அப்படிங்கிறவங்க தோசை ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இது ரெண்டும் எனக்கு செய்யறதுக்கு ரொம்ப வந்து டைம் ஆகும், டக்குன்னு ஏதாவது செய்கிற மாதிரி சொல்லுன்னா புளி அவுள் வந்து செய்யலாம். இதுவும் வந்து நாளை சிவராத்திரி விரத நாட்டில் விசேஷமாக தயாரிக்கப்படக்கூடிய ஒரு உணவு என்று சொல்லப்பட்டிருக்கு. இதை செய்வதற்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் புளி கரைசலை எடுத்துக்கோங்க. அதில் சிறிதளவு சாம்பார் பொடி, சிறிதளவு வெல்லம் மற்றும் கருப்பு உப்பு சேர்த்து நன்றாக கலந்துக்குங்க. இந்த தண்ணீரில் அதுக்கப்புறம் சுத்தம் செய்து வைத்திருக்கக்கூடிய அவலை வந்து இருபதுலேருந்து முப்பது நிமிடங்கள் வரை ஊற வைத்திருங்க. தேவைப்பட்டால் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து கொள்ளுங்க. அதிகமாக தண்ணீர் பயன்படுத்தினால் அவல் குழைந்து விடும். ஸோ அதனால் கம்மியான தண்ணீரே பயன்படுத்துங்க. பின்பு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து தாளித்து ஊற வைத்திருக்கக்கூடிய அவல் கலவையை சேர்த்து கிளறுங்க. அவல் நன்கு ஊறி இருப்பதால் மூன்று ஐந்து நிமிடங்கள்லேயே சுலபமாக இதை சமைத்துடலாம். நீங்கள் விரும்பினால் இதில் காய்கறிகளை சேர்த்து கொள்ளலாம், உங்களோட விருப்பம். ஸோ உங்களுக்கு ஜவ்வரிசியில் தோசை கிச்சடி செய்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னீங்கன்னா அவல் வந்து இந்த மாதிரி செய்து நாளை நாள் சாப்பிட்லாம். அப்புறம் நாளை நாள் ஸ்வீட் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து படைக்கணும், சாப்பிட்ணும். அதனால் ஜவ்வரிசி பாயாசம் வந்து செய்யலாம். ஜவ்வரிசி கொண்டு ஏதாவது ஒரு இனிப்பு உணவை செய்ய நாளை நாள் நீங்கள் இது பண்ணிங்கன்னா பாயாச ரெசிபி முயற்சி செய்து பாருங்கள். இது போன்ற இனிப்பு வகை உணவுகள் உங்கள் விரத நாட்களில் முழுமையடைய செய்யும். பாயாசம் செய்வதற்கு முதல்ல ஜவ்வரிசியை ஒரு மணி நேரம் ஊற வைத்துக்குங்க. பின்பு இதனை வேக வைத்து கொள்ளுங்க. அடுத்ததாக ஒரு கடினமான பாத்திரம் எடுத்து பால் சேர்த்து அதை சுண்ட காய்ச்சுங்க. இவ்வாறு செய்வதால் பாயாசத்தின் சுவை பல மடங்கு உங்களுக்கு அதிகரிக்கும். பால் பாதியாக வற்றியுடன் பாயாசத்திற்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து கொள்ளுங்க. இதோடு ஊற வைத்த ஜவ்வரிசி மற்றும் ஏலக்காய் பொடி சேர்த்து கொதிக்க விடுங்க. நீங்கள் விரும்பினால் நெய்யில் வறுத்து முந்திரி உலர் திராட்சைலாம் சேர்த்து கொண்டிங்கன்னா சுவையான பாயாசமானது தயார். ஸோ நிச்சயம் இப்போ நான் சொன்ன இந்த ரெசிபியெல்லாம் பயனுள்ளதாக இருக்குமாக இருந்ததுன்னா நாளை நாள் இதை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பயன் இருக்கிற மாதிரி நீங்கள் நம்பினீங்கன்னா பிறருக்கும் பயன்பெற இதனை நீங்கள் பகிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற விதமாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் செய்யுங்க.
இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கமெண்ட்களுக்கும் உங்களுக்கு ரிப்ளை நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்னது போல் வீடியோ மறக்காமல் ஷேர் மட்டும் பண்ணுங்கள். ஸோ இதே போல் நிறைய இன்னும் வீடியோலாம் வரும். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.